Semmozhi Payirchi மையத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். தொடர்ச்சியாக ஒரு 1000 பேருக்கு மேலே நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி. ஒரு ஆரம்பித்த ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ளாரியே ஒரு 1000 பேர் நம்மளை பின்தொடர்றாங்கிறது ஒரு நல்ல விதமான விஷயம். இன்னும் மேற்கொண்டு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் எங்களுடைய அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்ய முடியும். உங்களுக்காக வேண்டி நிறைய மாறுதல்கள் நம்ம வந்து இந்த மையத்தில் ஏற்படுத்தியிருக்கோம். அப்படியாக பார்க்குற போது நம்ம நீங்கள் ரொம்ப நாளமாக எதிர்பார்த்திருந்த இலக்கண வகுப்பு நம்ம ஒவ்வொரு முதல்ல தொடக்கத்தில் சொல்லியிருப்போம். ஒவ்வொரு இயல் வாரியாக இருக்கக்கூடிய இலக்கணத்தை எல்லாம் தொகுத்து ஒரே தொகுப்பாக பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்திருப்போம். அதன் அடிப்படையில் நம்ம அடுத்தடுத்த காணொலிகள் இலக்கண வகுப்பு சார்ந்த காணொலிகளாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ இலக்கணத்தை பொறுத்தவரை நமக்கு வந்து TNPSC ஆகட்டும், டெட் ஆகட்டும், கட்டாயமாக ஒரு 25% வினாக்கள் அப்படிங்கிறது இலக்கண பகுதியிலிருந்து வரும். இலக்கண பகுதிக்கு நம்ம என்னன்னா படிக்க தேவையில்லை, மனப்பாடம் பண்ண தேவையில்லை, புரிந்து கொண்டால் போதுமானது. புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம வந்து என்ன பண்ணிட முடியும், அதுக்கான விடைகளை நம்ம அழிச்சிட முடியும். புரியாம போச்சுன்னா அந்த இலக்கணத்தை மனப்பாடம் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கும். அப்ப அந்த சிரமத்தை குறைப்பதற்காக தான் நம்ம என்ன பண்றோம்னா உங்களுக்கு இலக்கணத்தை நம்ம கொஞ்சம் தெளிவாக நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இலக்கண வகுப்பு அப்படிங்கிறது நம்ம ரெண்டு விதங்கள்ல இருக்கும். ஒன்று, நான் விதிகளை விளக்கிடுவேன். இன்னொன்று, அதுக்குரிய எங்கேயோ தேவை ஏற்பட்டால் சில ஷார்ட்கட் முறையிலையும் சொல்லி அங்கே தேவை ஏற்படும் போது சொல்லுவேன். அப்படியாக நம்ம வகுப்பு இருக்கும். சரி, அப்படியாக பார்க்கிற போது நமக்கு வந்து முதல்ல இலக்கணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இலக்கணம் அப்படிங்கிறது ஒரு மொழியினுடைய கட்டமைப்பை விளக்கக்கூடியது. மொழி எப்படி உருவாச்சு, அந்த மொழிக்கு என்னென்னலாம் அடிப்படையா இருந்தது அப்படின்னு விளக்கக்கூடியது தான் இலக்கணம் அப்படின்னு பார்க்க போறோம். ஒன்று இலக்கியம்னு இருக்கும். அது இலக்கியங்கிறது ஒவ்வொரு புலவருடைய அந்த கற்பனைகளையும் சித்தாந்தங்களையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தளம் இலக்கியம். இலக்கணம் அப்படிங்கிறது அப்படி இல்லை. இலக்கணம்ங்கிறது மொழியினுடைய கூறுகளை விளக்கி காட்டக்கூடிய ஒரு பகுதி தான் இலக்கணம் அப்படிங்கிறது. சரி, அந்த இலக்கணம் தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா தமிழ் இலக்கணம் மொத்தம் 5 வகைப்படும் அப்படின்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இது ஏன் இந்த ஆர்டர்ல வச்சிருக்காங்க, ஏன் முதல்ல யாப்ப சொல்லலை, ஏன் முதல்ல அணியை சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு மொழி தோன்றுவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது எழுத்து. எழுத்துகள் இருந்தா தான் என்னவாகும், எழுத்து சொல்லாக மாறும். ஒரு எழுத்தோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துகளோ சேர்ந்து சொல்லாக மாறும். சரி, அப்போ சொல்லுங்கிறது என்ன அப்படின்னா எழுத்துகள் சேர்ந்துட்டா மட்டும் சொல்லாயிராது, அது பொருள் தரக்கூடிய வகையில் இருந்தா தான் அது பொருள் சொல்லாக இருக்கும். சரி, அந்த சொல் எந்த விதமான பொருளை உணர்த்துக்குது அப்படின்னு சொன்னோம்னா அது பொருள் இலக்கணம். அப்படியாக உங்களுக்கு என்னன்னா ஆர்டர் படி வச்சிருக்காங்க. சொல்லுக்கு அப்புறமாக சொல் அப்படின்னாவே அது என்ன வரும், ஒரு பொருள் தரும். அப்ப இந்த பொருள்ங்கிறது எதை பற்றியான பொருள் அப்படிங்கிறதுனால பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, உங்களுக்கான சொல் எழுத்து வந்துருச்சு, சொல் வந்துருச்சு, பொருள் வந்துருச்சு அப்படின்னா அந்த பொருளை நீங்க ஒரு பாடலாக ஒரு செய்யுளாக வடிக்கிற போது எந்த விதமான விதிமுறைகளை பின்பற்றணும், அந்த செய்யுளை கட்டக்கூடிய முறையை சொல்லக்கூடியதான் யாப்பிலக்கணம். நீங்க எழுத்து இருந்தா சொல்லு உருவாக்குவீங்க, சொல்லு இருந்தா பொருளை ஏதேனும் ஒரு பொருளை பத்தி பாடுவீங்க. பாடுற போது உங்க வசதிக்கு தக்கவாறு நீங்க எப்படினாலும் பாடிட்டு போயிட முடியாது. அப்போ அங்க ஒரு ரூல்ஸை கொண்டு வராங்க, விதிமுறைகளை கொண்டு வராங்க. அந்த செய்யுளை எழுதக்கூடிய முறை என்ன, 4 அடிகள் இருக்கணும், இல்ல 2 அடிகள் அமையணும், ஒவ்வொரு அடிக்கும் இத்தனை சீர் இருக்கணும், இப்படி இருந்தா இது இந்த பா அப்படிங்கிற அந்த விதிமுறையெல்லாம் சொல்லக்கூடிய இலக்கணம் யாப்பு இலக்கணம். சரி, எழுத்து சொல் பொருள் யாப்பு இருந்துருச்சு அப்படின்னா அது செய்யுள் ஆயிருமா அப்படின்னா இல்ல. அந்த செய்யுள் ஒரு அழகு வாய்ந்ததாக இருக்கணும். வெறும் கருத்துக்களை மட்டும் சொன்னா அது என்னவாயிடாது, எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்காது. அப்ப அந்த செய்யுளுக்குள்ளார என்னென்ன அழகையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க முடியும்னு சொல்லக்கூடியது அணி இலக்கணம். இப்படியாக நமக்கு 5 இலக்கணங்கள் பாகுபடுத்தப்பட்டிருக்குது. சரி, அப்படியாக இந்த 5 இலக்கணத்தையும் முதலில் சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி ஒரு நமக்கு ஒரு கேள்வி கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. சரி, 5 இலக்கண கூறுகளையும் உடைய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்துல உங்களுக்கு எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் மட்டும்தான் இருக்கும். ஆனா அதுக்குள்ளார 5 இலக்கணத்துக்கான கூறுகளும் இருக்குது. எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டா, எழுத்ததிகாரத்துல உங்களுக்கு எழுத்து இலக்கணம் சொல்லப்படுது, சொல்லதிகாரத்துல சொல்லுக்கான இலக்கணம் சொல்லப்படுது, பொருளதிகாரத்துல இருக்கக்கூடிய 9 இயல்கள்ல முத 3 இயல்கள் என்ன பண்ணுதுன்னா பொருளுக்கான இலக்கணத்தை சொல்லுது. அப்புறமா நீங்க உள்ளுக்குள்ள போகிற போது செய்யுளியல் அப்படின்னு ஒரு இயல் இருக்குது. அந்த செய்யுளியல் என்னன்னா முழுக்க முழுக்க யாப்பினுடைய கூறுகள் முழுக்க அந்த செய்யுளியல் இருக்குது. செய்யுளுக்குன்னு தனியா ஒரு இயல் யாப்புன்னு வகுக்கல, ஒரு அதிகாரமா எழுதல. ஆனாலும் கூட செய்யுளியல்ங்கிறது நமக்கு அந்த யாப்பிலக்கணத்தை சொல்லக்கூடிய இயல் தான். ஓமையியல் அப்படின்னு ஒரு இயல் இருக்குது. அந்த ஓமையல்ங்கிறது ஓமை அணிக்கான அந்த விளக்கத்தை சொல்லக்கூடியது. அப்ப அது அணியும் அதுக்குள்ள வந்துருது. இப்ப 5 இலக்கணத்தையும் அதிகார வாரியாக பிரிச்சு சொல்லினாலும் கூட அது 5 இலக்கண கூறுகளை உடையது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? சரி, அப்ப 5 இலக்கணத்தையும் முழுசா ஐந்து அதிகாரமாக பிரிச்சு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு சொல்லி கேட்டா நமக்கு வீரசோழியம் தான் முதல் நூல். 5 இலக்கண நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டா நமக்கு வீரசோழியம். 5 இலக்கண கூறுகளையும் உடைய நூல் எதுன்னு கேட்டா தொல்காப்பியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நன்னூலார் கூட பவனந்தி முனிவர் கூட என்ன சொல்லுவார்னா, நான் 5 இலக்கணத்தையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவார். அவருடைய பாயிரத்துல நான் 5 இலக்கணத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரே தவிர அவர் வந்து எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் ரெண்டு தான் சொல்லியிருக்காரு. ஆனா தொல்காப்பியத்துல 5 இலக்கணத்துக்கான கூறுகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, 5 இலக்கண நூல் எதுன்னு கேட்டா வீரசோழியம். 5 இலக்கண கூறுகளை உடைய நூல் எதுன்னு சொல்லி கேட்டா நமக்கு தொல்காப்பியத்திலே அதுல இருக்குது. சரி, இப்படியாக ஒவ்வொன்றும் நம்ம என்ன பண்றோம்னா அதிகார வாரியாக நம்ம பார்க்கிறோம். இந்த எழுத்து அப்படிங்கிறதுக்குள்ளார முதல் எழுத்து, சார்பெழுத்து இதெல்லாத்தையும் நம்ம விலாவரியா பார்க்க போறோம். சொல்லதிகாரம் அப்படிங்கிறதுக்குள்ள சொல்லிலக்கணத்துக்குள்ளார இலக்கண வகையான சொற்கள் எல்லாம் எது, இலக்கிய வகையான சொற்கள் எல்லாம் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்குள்ளார விலாவரியா பார்க்க போறோம். பொருள் இலக்கணத்துக்குள்ளார அகப்பொருள், புறப்பொருள் அதை பத்தி நம்ம அதிகமாக பார்க்கணும். நம்ம இதுல எழுத்தையும் சொல்லையும் தான் அதிகமாக பார்க்க போறோம். நமக்கு வினா பகுதிகள் பெரும்பாலும் இருக்கக்கூடியது இந்த எழுத்து சொல் தான். அடுத்ததாக யாப்பிலக்கணம். இதுலயும் நம்ம கட்டாயமாக அந்த அதுல வந்து உறுப்பியல், செய்யுளியல். உறுப்புங்கிறது அந்த செய்யுளை அமைப்பதற்கு தேவையான உறுப்புகள் எல்லாம் எது அப்படின்னா அது எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இதுதான் நமக்கான பாடப்பகுதியா இருக்கும். செய்யுளியலுக்குள்ளார பாவகையெல்லாம் பார்ப்போம். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படிங்கிற பாவகையெல்லாம் பார்ப்போம். இப்படியாக அதை யாப்பை ரெண்டா பிரிச்சு பார்க்குறோம். அணி இலக்கணத்தை பொறுத்தவரையும் நம்ம அணி இலக்கணத்தை தனியா பார்க்க போறதில்லை. நமக்கு பாடப்பகுதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய திருக்குறள் சார்ந்த அணிகள்லாம் எது அப்படின்னு தொகுத்து ஒன்னா பார்க்க போறோம். இப்படியாக நம்ம இந்த ஐந்து இலக்கணத்தையும் நம்ம அடுத்தடுத்த வகுப்புகள்ல ஒவ்வொன்றா பார்க்க போறோம். இப்ப நம்ம ஐந்து இலக்கணத்தினுடைய ஒரு அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். அடுத்ததாக நம்ம எழுத்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, எழுத்து இலக்கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியை நம்ம பார்க்கலாம்.